பாருங்கள் யூஎஸ், இங்கே பாருங்கள் என்னோடய தோட்டத்தை நான் காமிக்கிறேன். நேற்று தான் காமிச்சேன், ஆனாலும் திருப்பியும் காமிக்கணும் அப்படின்னு காமிச்சுன்னு இருக்கேன். பாருங்கள், பூக்கள் ஒன்றும் இல்லை, இனிமேல் தான் மல்லி பூத்துருக்காங்க. அப்புறம் பிச்சி ஜாதி மல்லி இங்கே பாருங்கள் எவ்வளோ முட்டுக்கள். ஜாதி மல்லியை நல்லா உசுரையை கட்டி விட்ருக்கேன் நான். இது வந்து மஞ்சள் செம்பருத்தி மொட்டு பாருங்கள் விட்டுருக்காங்க. இவங்களும் இனி பூக்க ஆரம்பிச்சிருவாங்க. இவங்க பச்சை மிளகா பாருங்க, மல்லி பூத்துருக்காங்க, ரோஸ் பூத்துருக்காங்க. நான் இன்றைக்கி செஞ்ச வேலை என்ன அப்படிங்கிறத தான் நான் பார்க்க காமிக்க போகிறேன். இந்த இடத்தையும் இந்த ஸ்டாண்டில் கொஞ்சம் கொஞ்சம் இருங்க, இங்கே பாருங்கள். இந்த ஸ்டாண்டில் எல்லாம் புடலெல்லாம் கட்டி விட்டுட்டேன். இவங்க கோவக்காயும் மேலே ஏற்றி வச்சுட்டேன். கீழே இருந்தாங்கல்ல, மேலே ஏற்றி வச்சாச்சு. புடலை மேலே ஏற்றி வச்சாச்சு. அப்புறம் பாருங்கள், வெள்ளரி கத்திரி எல்லாம் வர ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பாருங்கள் அம்மா, இதை பாருங்கள், மணி பிளான்ட்டை நேற்றுக்கு ஒரு மரத்தடியில் இருந்து இதை எடுத்துன்னு வந்து இப்படி வச்சாச்சுன்னா இவங்க மேலே ஏறிப்பாங்க அப்படியே இதை. அதனால இதை அப்படி வச்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வெத்தலைக்கொடி வந்துடுவாங்க நம்பிக்கையாக இருக்குது. இவங்க ஒரு ரோஸு, இந்த பாருங்க ரோஸ் துளிர் விட்டுருக்காங்க. இந்த பாருங்கள் மாதுளை கொத்தா காமிச்சேன் அன்றைக்கி ஒரு நாளைக்கு. இன்னும் இருக்காங்க இவங்கெல்லாம். இந்த பாருங்கள் எல்லாமே நீட்டு நீட்டு காராமணி அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாமே ஒரு அழகாக வந்துட்டாங்க. ரோஸ் முட்டு விட்ருக்காங்க. நந்தியா விட்டை பாருங்கள் பூத்துருக்காங்க. தர்மாக்கோல் பாக்ஸில் என்ன ஒரு அழகாக வந்திருக்குது. டேபிள் ரோஸ் பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்திருக்காங்க. போட்டு இதுங்களெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க தொட்டியெல்லாம். இங்கே பாருங்கள் இத்தனை ஹோல். ஆனால் ஹோல் போடக்கூடாது நிறையா அப்படிங்கிறாங்க. உரம் கொடுத்தா போயிடும் அப்படிங்கிறாங்க. அது எனக்கு தெரியல. நான் வந்து அவ்வளோ ஹோல்கள்லாம் போட்டிருக்கிறதுனால தான் என்னோடய தொட்டிகளில் இந்த மழையிலையும் தண்ணி தங்காமல் இருக்காங்க. இல்லைன்னா தண்ணி பூரா அதில் போய் வேறு அழுகல் நோய் வந்துடுவாங்க. இங்கே பாருங்கள், இவங்களுக்குள்ளேயும் அப்படியே ரசிச்சுட்டு போகலாம். இங்கே பாருங்கள், பக்கத்தோடு காமிக்கிறேன். கத்திரிக்காய் செடி இது. நிறைய கத்திரிக்காய் செடிகள் இருக்காங்க, காய்கள் வரல. இவங்களுக்குள்ளே வச்சாச்சு, இவங்களுக்குள்ளே வச்சாச்சு. பக்கத்தில் காமிக்கிறேன் பாருங்கள். இது ஒரு நீட்டு காராமணியாக பச்சை மிளகாங்க கூப்பிட்டுருக்காங்க பார்த்தீங்களா. அப்புறம் இங்கேருந்து இவங்களை பாருங்கள், அழகாக இருக்காங்க. இங்கேயும் உள்ளேருந்து அப்படியே காமிச்சுன்னு வரேன். ஃபுல் மாடி தோட்டத்தையும் பார்த்து முடிச்சிருவோமே.